ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா 26:3-4. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஜென்சி ஒவ்வொரு வருடத்துலேயும் ஏதாவது நாம் நல்ல விதமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு முடிவுக்கு வருவா. அதே மாதிரி அந்த வருஷத்தில் முடிவுக்குள்ளாக அந்த காரியத்தை நிறைவேற்றிடுவா. இப்படி இருக்கும்போது இந்த வருஷம் ஜென்சி யோசிச்சா, இந்த வருஷம் மட்டும் நான் எல்லா சூழ்நிலையும் சமாளிக்கிற ஒரு மனப்பக்குவம் எனக்கு கிடைக்கணும், அதை மட்டும் நான் எனக்குள்ளே வச்சுக்கிட்டேன்னா இந்த ஆண்டு எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக என் வசமாயிரும் அப்படின்னு ஜென்சி யோசிச்சா. எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஜென்சிக்கு மட்டும் எப்படி புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று தோணுது. இப்போ பாரு, அவள் எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு சூழ்நிலையில எந்த சூழ்நிலையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை கொண்டுட்டு வரணும்னு ஆசையோடு காத்திருக்கிறா. ஆனால் இது சாத்தியமாகுமான்னு எல்லாரும் கேட்டாங்க. அப்போ ஜென்சி சொன்னா, கர்த்தரை நம்மளுடைய இருதயத்துக்குள்ளே நல்லா பதிச்சு வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக அவர் என்னைய சமாதானமாக இந்த ஆண்டு வழி நடத்துவார். என்னதான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என்ன, அவர் இருக்கும்போது எனக்கு எந்த கஷ்டமும் ரொம்ப ஒன்றும் பெருசாக தெரியாது, அதை நான் ஈஸியாக சமாளிச்சிடுவேன் பாரு அப்படின்னு சொன்னான். ஆனால் ஜென்சிக்கு அதிகப்படியான சோதனை இந்த வருஷம் நடந்துச்சு. அதனால் அவள் மனசை தளர விடலை. ஒவ்வொரு பக்கமாக அவளுடைய மனசை திருப்ப ஆரம்பிச்சா. ஒரு நாள் கூட கண்ணீரே வடிக்கக்கூடாது, நாம் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய இருதயத்தில் ரொம்பவே பக்குவப்படுத்திட்டு இருந்தா. தினந்தோறும் கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணும் போதெல்லாம், ஆண்டவரே, இந்த நாள் முழுசும் என் மனம் தளராமல் இருக்கணும், எந்த சூழ்நிலையிலையும் நான் கண்ணீர் விடக்கூடாது, உங்களுக்குள்ள என்னைய நான் நல்லா திடப்படுத்திக்கணும்னு சொல்லி தினந்தோறும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தா. அந்த வருடம் முழுவதுமே அவ அழகா சமாளிக்கிற ஒரு திறமையை கத்துக்கிட்டா. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, ஜென்சி உன்னைய மாதிரி இந்த உலகத்துல யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன், எல்லாத்துலேயும் நீ ஜெயம் பெற்றவளா இருக்கிற, அது எப்படின்னு கேட்டதும் ஜென்சி சொன்னா, இது எல்லாத்துக்குமே ஏசு கிறிஸ்து தான் காரணம். நான் காலையிலேயே என்னைய முழுசா அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருவேன், அவர் என்னைய வழி நடத்துறாரு. நான் ஒவ்வொரு வருடமும் சொல்ற ஒவ்வொரு விதமான முடிவுகளும் அப்படியே நிறைவேறது என்னுடைய சாமர்த்தியம் இல்லை, அது கர்த்தர் எனக்கு கொடுக்குற ஒரு பக்குவம். அதனால தான் இந்த வருஷத்துல நான் எல்லாத்தையும் சமாளிக்கிறதற்கு கர்த்தர் எனக்கு அழகான மனப்பக்குவத்தை கொடுத்தாரு.
இப்போ பாரு, எனக்கு இந்த ஆண்டு ரொம்ப ஜெயமுள்ள ஆண்டாக இருந்துச்சு. இதே மாதிரி வருகிற வருடமும் எனக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும் பாரு அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு ஊக்குவிப்பு கிடச்சிச்சு. நாமளும் இந்த மாதிரி இருக்கணும், கர்த்தருக்குள்ளே இருக்கணும்னு எல்லாருடைய இருதயம் துடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளும் இந்த புதிய ஆண்டில் வந்திருக்கிறோம். நம்மளும் கர்த்தர்கிட்ட நம்மளுடைய மனசை திடமாக வச்சுக்கொள்ளணும். அவரை நாம் நம்பிட்டோன்னா நம்மளை பூரண சமாதானத்தோட வச்சுப்பாரு. எப்பவுமே அவருக்குள்ள நாம் இருந்தோன்னா நாம் அவரை நம்ப ஆரம்பிப்போம். கர்த்தரால எல்லாம் முடியும், நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாம் ஜெயமா நடக்கும்னு நம்பிட்டோன்னா அவர் எப்பொழுதும் நம்ம கூட கண்மலையாய் நிற்பாரு. எந்த ஒரு புயல் வந்தா என்ன, எவ்வளோ பெரிய சூழ்நிலையில நம்ம கஷ்டத்தோட கடந்து வந்தாலும் அவர் நம்மளை கைவிட மாட்டார். இந்த நம்பிக்கையோட இந்த ஆண்டுல நாம எல்லா விதமான வாக்குத்தத்த வசனங்கள், நாம் எடுத்திருக்கிற முடிவுகள் எல்லாவற்றிலையும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள, எல்லாவற்றிலும் ஒரு கிருபையை பெற்றுக்கொள்ள, வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.